வணக்கம், என் பெயர் சிமான். நான் ஸ்ரீ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 74 நாடு. தள்ளா விளையலும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. பெரும்பொருளும் வேட்கதாகி அறங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பொறையொருங்கு மேலொருங்கால் தாங்கி இறையர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. உறுபசியும் ஓவாப் பிணியும் சேர்பகையும் சேராது இறைவது நாடு. பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்குக் கொல்குறும்பும் இல்லது நாடு. கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. இடுபுனலும் வாய்ந்த மழையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கு இவ்வைந்து. நாடென்ப நாடா வளந்தன நாடல்ல நாடா வளந்தரும் நாடு. ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமைவு இல்லது நாடு. நன்றி.